தமிழ் மக்களை ஏமாற்றுகிறது அனுர அரசு, குற்றம் சாட்டிய ஜோசப் ஸ்டாலின். இசார குறித்து தகவல் வழங்குபவருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய். காவல்துறைக்கு பெரும் சவால், எங்கே மறைந்தார் தேசபந்து தென்னகோன்? ஜேவிபி சார்பாக பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி செயற்படாத நான்கு தமிழ் உறுப்பினர்கள். செம்மணி எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட இடத்திற்கு பாதுகாப்பு அதிகரிப்பு. மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம், பாராளுமன்றத்தில் சாணக்கியன் கோரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் கடந்த கால அரசாங்கங்களை போன்று அனுர அரசாங்கமும் ஏமாற்றும் வகையிலேயே செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சி ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் பொலிஸ் மா அதிபரே கைதாகும் அளவிற்கு நாட்டின் நிலைமை மோசமாக உள்ளதென குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழ் மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வழங்குவது, அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், காணி விடுவிப்பு உள்ளிட்ட தமிழர் விவகாரங்களில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் அனுர அரசும் ஏமாற்றும் விதத்திலேயே செயற்பட்டு வருகிறது. ஜெனீவா விவகாரம் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகியவற்றில் இந்த விடயங்கள் குறித்து அதிகமாக பேசுகின்ற அளவிற்கு நடைமுறையில் செயற்படுவதில் இந்த அரசு அக்கறை காட்டுவதாக தெரியவில்லை. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோரது அண்மைக்கால பேச்சுக்கள் இதனையே உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் தேவைகளுக்காக மீனவர் பிரச்சினையை கையில் எடுக்காது கடல் வளத்தையும் மீனவர்களது வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இரு நாட்டு அரசுகளும் சாத்தியமான வழிமுறைகளில் தீர்விற்காக முன்வர வேண்டுமென தெரிவித்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இசார செவ்வந்தி தொடர்பில் தகவல் வழங்குபவர்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட பரிசுத் தொகையை அதிகரித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி ரூபாய் பத்து லட்சமாக இருந்த பரிசுத் தொகை தற்பொழுது ரூபாய் பன்னிரண்டு லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் வழங்குபவர்களின் ரகசிய தன்மையை பாதுகாப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசார செவ்வந்தி தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்திருந்தால் அதனை அறியப்படுத்துவதற்கு பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிப்பாளர் colombo குற்றவியல் பிரிவு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு ஏழு. colombo குற்றவியல் பிரிவின் கட்டளை தளபதி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று ஏழு மூன்று ஐந்து.
செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் மற்றும் தடயங்கள் தொடர்பான கலந்தாய்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. முறைப்பாட்டாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஷ், காணாமலாக்கப்பட்டோரது சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி தற்பரனும் ஆஜராகியிருந்தனர். இதன்போது வெறுமனே போலீசாரை மாத்திரம் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தாமல் சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாங்குகின்ற போது பாதுகாப்பினை உறுதிப்படுத்த முடியும் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் ஐந்து உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. வழக்கானது தொடர் விசாரணைகளுக்காக திகதியிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவு மற்றும் பயணத்தடை விதிக்கப்பட்ட போதிலும் ஐந்து வீடுகளில் சோதனை நடத்திய பிறகும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறையினர் இன்னும் தேடி வருகின்றனர். டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகமவில் உள்ள பெலீனி பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக colombo குற்றப்பிரிவின் ஏழு அதிகாரிகளுடன் சேர்ந்து அவரை கைது செய்ய மாத்தறை மஜிஸ்திரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அன்று ஒரு சந்தேக நபரை கைது செய்ய அந்த பகுதி காவல்துறைக்கு தெரிவிக்காமல் ஒரு சிசிடி குழு அந்த பகுதிக்கு சென்றது. தவறான அடையாளம் காரணமாக காவல்துறையினர் சிசிடி மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். மேலும் இந்த சம்பவத்தில் காவல்துறை சர்ஜென்ட்களில் ஒருவர் கொல்லப்பட்டார். குற்றப்புலனாய்வு துறையின் வேண்டுகோளை தொடர்ந்து தென்னக்கோனுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசபந்துவை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து கேட்டதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவரை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஐந்து வீடுகள் சோதனை செய்யப்பட்டன. இந்த விவகாரத்தை பதில் காவல்துறை மா அதிபர் ஆராய்ந்து வருகிறார் என்றார். கடந்த ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இலங்கையில் முப்பத்தாறாவது காவல்துறை மா அதிபராக தென்னக்கோன் நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் அரசியல் அமைப்பின் பிரிவுகள் நாற்பத்தொன்று சி ஒன்று மற்றும் அறுபத்தொன்று இ பி இல் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு இணங்க செய்யப்பட்டது. அதற்கு முன்பு அவர் நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அந்த பதவியில் பதில் காவல்துறை மா அதிபராக பணியாற்றி வந்தார். திட்டமிட்ட கைது குறித்து கருத்து கேட்டதற்கு காவல்துறை ஊடகப் பிரிவு நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்ற காவல்துறை ஆர்வத்துடன் செயற்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. ஜேவிபி சார்பாக வடக்கு கிழக்கிலிருந்து ஏழு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, செல்லத்தம்பி திலகநாதன் மற்றும் கந்தசாமி பிரபு ஆகிய நான்கு பேர் பாராளுமன்றத்தில் செயல்படாத தமிழ் உறுப்பினர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக மந்திரி டாட் எல்கே என்கின்ற ஆய்வு நிறுவனம் செயற்பாடுகள் அடிப்படையில் வழங்கியுள்ள தரவரிசையில் இறுதியிடமான இருநூற்றி இருபத்தைந்தாவது இடத்தை இவர்கள் நான்கு பேரும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் செல்லத்தம்பி திலகநாதன் என்பவர் அரிசி பற்றாக்குறைக்கு நாய்கள் தான் காரணம் என்றும் மனிதர்களை விட நாய்கள் அதிக அரிசியை உண்கின்றனர் என்றும் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அதேபோல ஸ்ரீ பவானந்தராஜா, செல்லத்தம்பி திலகநாதன், கந்தசாமி பிரபு ஆகியோர் பாதுகாப்பு அமைச்சு மீதான நிதி ஒதுக்கீடுகளுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் முறையாக விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டணி உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆரியம்பதி பிரதேசத்தில் கடந்த மாதம் இருபதாம் திகதி வாள்வெட்டு குழுவினால் அங்கு வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவும் கல்லடி நகரிலும் வாள்வெட்டு குழு ஒன்று மட்டக்களப்பு நகரில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி இந்த சபையில் வந்து விறுதியாக உரையாற்றும் போது பாதாள குழுக்களால் மட்டக்களப்பு நகரிலும் பாதாள சம்பவங்கள் இடம்பெறலாம் என தெரிவித்திருந்தார். அதனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் இவ்வாறான சம்பவம் தொடர்பில் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் கூடிய கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மேற்கொள்ளப்பட்ட பணிப்புறக்கணிப்பை நேற்று மாலை முதல் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடைநிறுத்தியுள்ளது. வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டு தீர்வு எட்டப்படாவிடில் மீண்டும் பணிப்புறக்கணிப்பை நடத்தவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவசர சிகிச்சை தவிர்ந்த ஏனைய சிகிச்சைகளை இடைநிறுத்தி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் கடந்த வியாழக்கிழமை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்நிலையில் அரச வைத்திய அதிகாரிகளின் தாய் சங்கத்துடன் யாழ் போதனா வைத்தியசாலை கிளைச்சங்கம் கலந்துரையாடிய பின்னர் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் போராட்டத்தை தொடர்ந்தது. இதன்போது அவசரமற்ற சத்திர சிகிச்சைகள் வைத்தியர்களால் மேற்கொள்ளப்படவில்லை. தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நேற்று மாலை முதல் ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டு பணிப்புறக்கணிப்பு கைவிடப்பட்டது. விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைத்தியர் மற்றும் தாதி உத்தியோகத்தரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றஞ்சாட்டி வைத்தியர்களால் பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. பணிப்புறக்கணிப்பு காலத்தில் ரத்து செய்யப்பட்டவர்களுக்கான சத்திர சிகிச்சைகள் விரைவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.